Hi students, so தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலைமையில் வந்து இப்போ ரீசெண்ட்லி நிறைய மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸோ மழை பெய்யறனால வந்து ஸ்கூல்லேருந்து லீவ் வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடிய வந்து லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போவே பண்ணிடுங்க. ஓகே, ஆக்சுவலி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்தே அதிகபட்சமாக வந்து மழைகள் வந்து பெஞ்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இன்னொரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது வரப்போகிற மாவட்டத்துக்கு சாரி வரப்போகிற வாரத்தில் வந்து அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் சில சில மாவட்டத்துக்கு வந்து மழைகள் தொடரும் அப்படி சொல்லிட்டு வந்து இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி உங்களுக்கு வந்து காலையில் வந்து விடிய காலையெல்லாம் வந்து மழைகள் வந்து தொடர்ந்து பெஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பள்ளி அண்ட் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அளிக்கப்படும். ஸோ இப்போ வந்து ஒரு மூணு மாவட்டத்துக்கும் வந்து அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னா சென்னை, தமிழகத்தின் இன்று நெல்லை, தென்காசி, குமாரி மாவட்டத்துக்கு வந்து மிக கனமழை பெய்யும் தொடரும் அப்படி சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது நெல்லை மாவட்டம், அப்புறம் வந்து தென்காசி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து குமாரி மாவட்டம், இந்த மூணு மாவட்டத்துக்கும் வந்து கனமழை பெய்யும் அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து அது வந்து கொஞ்சம் அந்த கடலோரத்தில் ஏரியா இருக்கிறனால அங்கே வந்து அதிகபட்சமாக பெய்யும் அப்படி சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தவிர இன்னும் வந்து சில மாவட்டத்துக்கு வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னா ஸோ கோவை மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நீலை சாரி நீலகிரி, அப்புறம் வந்து திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், அப்புறம் வந்து மதுரை, இந்த சொன்ன மாவட்டத்திலேருந்து அதிகபட்சமாக கொஞ்சம் அங்கங்கே சில சில இடத்துல வந்து மழைகள் பெய்யும் அப்படி சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது. ஆனால் வந்து முக்கால்வாசி வந்து இப்போ இந்த வரப்போகிற நாட்களில் வந்து மழைகள் தொடரும் அப்படி சொல்லிட்டு தான் வந்து இப்போ மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்ல மாவட்டத்தில் இருந்து மேபி நாளைக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருந்து இருக்குது. நான் சொன்ன மாவட்டத்துக்கு அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மேபி நீங்கள் வந்து பார்க்குற ஊரில் வந்து மழைகள் பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக வரப்போகிற ஃபோர்த்து சாட்டர்டே வந்து உங்களுக்கு வந்து லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதாவது வரப்போகிற சனிக்கிழமை இருக்குல்ல, அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து விடுமுறை அளிக்கப்படும் சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரியும். ஸோ வரப்போகிற சனிக்கிழமையும் வந்து லீவு, அப்புறம் வந்து மழைகளை பெஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து லீவ் வந்து வந்து கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அண்ட் முக்கியமாக எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க.